அனைவருக்கும் வணக்கம். யாதேவி சர்வபூதேஷு விஷ்ணு ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யே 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 நமோ நமக. ஜோதிடம் எனும் கால கண்ணாடி. நம்முடைய பாரத பூமி தொன்று தொட்டே அறிவியலும் ஆன்மீகமும் தலை தோங்கிய புண்ணிய பூமியாகும். கடவுளுக்காகவும் கலைகளுக்காகவும் பல குருமார்கள் மகரிஷிகள் அவதரித்த தெய்வீக பூமியாகும். மனிதனின் திறமைகளுக்கு ஏற்றவாறு பல்வேறு யுக்திகள் கலைகள் ஆக்கப்பட்டு 64 கலைகள் தோன்றிய பேராற்றல் கொண்ட பூமி நமது பாரதம். அப்படி 64 கலைகளில் ஒன்றான ஜோதிடம் பற்றி நாம் இந்த பதிவில் காணலாம். ஜோதிடம் ஒன்று மட்டும்தான் பிறப்பிலிருந்து இறப்பு வரை மனிதர்களுக்கு ஏற்படும் சுக துக்கங்களை காட்டும் கால கண்ணாடியாக, கணித கண்ணாடியாக விளங்குகிறது. அதனாலேயே ஜோதிடம் ஒரு தெய்வீக கலையாக போற்றப்படுகிறது. ஜோதிடம் பார்ப்பவர் தெய்வயட்சன் என அழைக்கப்படுகிறார். பண்டைய காலங்களில் பல நாடுகளில் ராசி மண்டலங்களை பற்றியும் நட்சத்திரங்களை பற்றியும் அன்றாடம் நிகழும் இயற்கை மாற்றங்களையும் குறித்து வைத்து ஆராய்ந்துள்ளனர். நமது பாரதத்தை பொறுத்தமட்டில் சப்த ரிஷிகளாலும் சகாதேவர், பராசரர் போன்ற மாபெரும் மேதைகளாலும் வானியல் சாஸ்திரம் சரியான முறையில் தொகுக்கப்பட்டுள்ளது என கூறலாம். சரி, ஜோதிடம் என்னும் கால கண்ணாடி யாருக்கெல்லாம் வரும் என்பதை பற்றி பார்ப்போம். வேத ஜோதிடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடம் சாஸ்திரங்கள் கற்பதை குறிக்கின்றது. இங்கு புதன் அல்லது கேது அமர்ந்தாலும் ஜோதிடத்தில் நாட்டம் வரும். கணிதங்களுக்கும் சகல கலைகளுக்கும் புதனே முதன்மை கிரகம் ஆவார். புதன் தவிர குரு பகவான் மற்றும் வான சாஸ்திரங்களுக்கு சொந்தக்காரரான சனி பகவானும் ஜோதிடம் கற்பதில் மாபெரும் பங்கு வகிப்பவர்கள் ஆவர். ஒருவருக்கு 2ஆம் பாவத்தில் புதன் இருந்து குரு தொடர்பு பெற்றாலும் அல்லது புதன் தசா நடந்தாலும் ஜோதிடம் கற்கலாம். இரண்டில் புதன் ஆட்சியானால் வாக்குஸ்தானம் வலுப்பெற்று ஜாதகருக்கு ஜோதிடத்தில் நாட்டம் வரும். மேலும் இரண்டில் கேது இருந்தாலும் புதன் சனி சேர்க்கை பெற்றாலும் அந்த ஜாதகர் ஜோதிடத்தில் தேர்ச்சி பெறுவார். லக்னத்திற்கு திரிகோணம் என்று சொல்லக்கூடிய 1, 5, 9ஆம் இடங்களில் குரு, புதன், கேது அமர்ந்தாலும் குருவிற்கு 1, 5, 9 கேது இருந்தாலும் ஜோதிட ஞானம் உண்டாகும். மேற்கண்ட அமைப்புகளில் ஜாதகம் இருந்து தனஸ்தானமான 2ஆம் பாவமும் 10ஆம் பாவமும் தொடர்பில் இருந்தால் ஜோதிடத்தில் புலமையும் தடையற்ற வருமானமும் ஏற்படும்.
இது தவிர 10ஆம் இடத்தில் புதனோ குருவோ அமர்ந்தாலும் ஜோதிடத்தில் மாபெரும் ஞானமும் ஏற்படும். ஒருவர் எந்த ராசிகளில் பிறந்திருந்தாலும் விருச்சிகத்தில் ஒரு கிரகம் இருந்து தசா நடந்தாலும், 8ஆம் இடத்திலிருந்து ஒரு கிரகமிருந்து தசா நடந்தாலும் ஜாதகர் மறைபொருள் மற்றும் சூட்சுமமான விஷயங்களில் தெரிந்து கொள்ள ஆசைப்படுவார். எனவே இரண்டாம் பாவம் இரண்டாம் அதிபதி நன்றாக இருந்து குரு பார்வையோ சேர்க்கையோ பெற்றிருந்தாலும், புதன் கேது சனி கிரகங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பில் இருந்தாலும் ஜோதிடம் கற்கலாம். இத்துடன் தர்ம கர்மாதிபதி யோகமும் சிவராஜ யோகமும் இணையும் போது ஜோதிடத்தில் புகழ்பெற்று விளங்குவதோடு அல்லாமல் தனவரவும் செல்வாக்கும் உண்டாகும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் சகல நலன்களும் கிடைக்க பிரபஞ்சம் அருள் புரியட்டும். நன்றி.